அப்பா அப்பா அப்பா, வாங்கப்பா, ஒரு கை குறையுது.
என்னம்மா? ஒரு கை குறையுதா?
ம்.
எதுக்கு?
அட வாங்கப்பா, சும்மான கேள்வி கேட்டுன்னு.
எதுக்குடா? டேய் சொல்லுங்கடா, எதுக்குமா?
அப்பா வைங்கப்பா. அட வைங்கப்பா.
ஷாபு த்ரிஷ்.
சாபுத்ரி. ஐ, நம்ம அவுட்டு.
ஷாபு த்ரிஷ். ஏய், நான் அவுட்டு.
அப்பா, நான் ஒப்புக்குச்சப்பா. சாபுத்ரிச்.
அப்பா, நான் போய் தப்பிச்சேன்.
அப்பா, நீங்க தான் கேச்சர். போங்க போங்க போங்க.
ஐ, போங்க போங்க.
என்ன கேமு?
ஐ, Statue.
Statue.
1 2 3 1 2 3 1 2 3 statue. Okay release. யாரும் அவுட் இல்ல, போங்க. 1 2 3 1 2 3 1 2 3 statue. Okay போங்க, யாரும் அவுட் இல்ல. 1 2 3 1 2 3 1 2 3 statue. ஆழியா அவுட்டு. வா வா வா, அவுட்டு. நீ அசைஞ்சிட்ட, வா வா.
வச்சிக்கிறேன் உங்களை. Chocolate chocolate 1 2 3. The black sheep. Manya out தானே? வா.
நான் அசைவே இல்ல.
மானியா வா, மானியா அவுட்டு போ. வா ஆழியா, பரவாயில்லையே, ஒரே ஆட்டத்தில் கண்டுபிடிச்சிட்டியே. நான் தான் குழந்தைங்கன்னு விட்டு குத்துட்டேன் போல இருக்குது.
1 2 3 1 2 3 1 2 3. ஆலியா அசைஞ்சிட்டல, வா, என்னையவா அவுட் பண்ற?
ஐயோ.
<laughs>
1 2 3 1 3 1 2 3. நீ தான் அவுட்.
நான் ஒண்ணுமே பண்ணலையே.
ஆ, இப்போ செஞ்சிட்டல. வா வா வா.
1 2 3 1 2 3 1 2 3 ஃப்ரீஸ். நீங்க எல்லாரும் அவுட்டு.
என்னது, நாங்க அசையவே இல்ல.
அதான் இப்ப அசைஞ்சீங்கல்ல.
ஐயோ.
ஆட போங்க, இதெல்லாம் ஒரு கேமா?
டேய், நம்மளே விளையாடி விளையாடி போர் அடிக்குதுப்பா. ஆமாண்டா.
ஆனா எனக்கு அப்படி இருக்காதே.
எப்படி சொல்ற?
நான் என் அப்பா கூட விளையாடுவேனே, செம்ம ஃபன்னா இருக்கும்.
அப்படி என்ன விளையாடுவ?
Tick tick.
ஐ
ஐ.
இவங்க சிரிப்பே சரியில்லையே. என்னம்மா
பா, எங்க கூட வந்து விளையாடுறீங்களா?
உங்க கூட நான் என்ன விளையாடுறது?
ஒன்றும் இல்லைப்பா, சிம்பிள். நாங்கள் கொஸ்டின் கேட்போம், நீங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணணும்.
கேள்விகளை நீங்கள் கேட்கப் போகிறீர்கள், நான் பதில் சொன்னால் போதுமா?
ம்.
ஓகே, கேளுங்கள் கேளுங்கள்.
Tick tick.
யாரது?
திருடன்.
என்ன வேணும்?
நகை வேணும்.
என்ன நகை?
கலர் நகை.
என்ன கலர்?
பச்சை கலர்.
என்ன பச்சை?
மாப்பச்சை.
என்னம்மா?
டீச்சருமா.
என்ன டீச்சர்?
கணக்கு டீச்சர்.
என்ன கணக்கு?
வீட்டு கணக்கு.
என்ன வீடு?
மாடி வீடு.
என்ன மாடி?
மொட்டை மாடு.
என்ன மொட்டை?
பழனி முட்டை.
என்ன பழனி?
வடபழனி.
என்ன வடை?
ஆமா வடை.
என்ன ஆமை?
வளர்த்தாமா.
என்ன குளம்?
தெப்ப குளம்.
என்ன தெப்பம்?
திரி தப்போம்.
என்ன திரி?
விளக்கு திரி.
என்ன விளக்கு?
குத்து விளக்கு.
என்ன குத்து? ஐயையோ!